ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 11 கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய கர்ணநாதனை வாழ்க்கையில் அன்னாடும் எளிமையாக நீங்கள் எப்படி இயக்கலாம், மொபைல் வழியாக எப்படி இயக்கலாம், ஒரு ரிங்டோன் மூலமாக நீங்கள் எப்படி இயக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக எளிமையாக சொல்கிறேன். இதை பற்றி நிறையா வீடியோ எல்லோரும் போட்டிருப்பாங்க, சரிங்களா? நீங்களும் பார்த்துருப்பீங்க, நானும் நிறைய வீடியோ கொடுத்துருக்குறேன். ஆனால் இது அதுலேருந்து ஒரு மாறுபட்ட ஒரு விஷயம். எப்படி நீங்கள் ரிங்டோனாக பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தும் போது கரணம் உங்களுக்கு சிறப்பாக செயல்படும். ஏன்னா எல்லாருக்கும் கரணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா யோகமாக இருப்பதில்லை. சில பேருக்கு 6, 8 இருக்கும், சில பேருக்கு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருக்கும், சரிங்களா? சில பேருக்கு கர்மம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருக்கும். இப்படி ஏதோ ரூபத்தில் வந்து அந்த கரணம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் அந்த கிரகங்கள் போய் சிக்கி முக்கி இருக்கும்போது தான் உங்களுக்கு பிரச்சனை வருது. அப்போ நம்ம அந்த கரணத்தை வந்து நம்ம இயக்கும் போது நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து பிரச்சனையும் வரும். அப்போ உங்கள் கருணாதன் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு யோகமான நிலைமையில இருக்கும்போது நான் சொல்கிற இந்த தெய்வத்தோட சம்பந்தப்பட்ட அந்த ரிங்டோன்களை வந்து நீங்கள் அப்படியே முழுமையாக கேட்கணும். 6, 8 தொடர்பில் இருக்குது, பாதக மாரகம் சம்பந்தப்பட்டிருக்கு அப்படின்னாச்சுன்னா நீங்கள் எப்படி அதை செய்யணும் அப்படிங்கிறத எளிமையாக சொல்லிடுறேன். அதை ரிங்டோனை நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம். சரி, பவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானே வந்து உங்களுக்கு வந்து கர்ணநாதனாக வர்றாரு. அப்போ செவ்வாய்னா யார்? இறை வழிபாட்டில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா முருகப்பெருமானை சாரும். சரி, முருகன் சம்பந்தப்பட்ட சாங் கேட்பது உங்களுக்கு சிறப்பு, யோகம், கண்டிப்பாக யோகம். அதே சமயத்தில் உங்கள் கருணாதன் சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் 6ஆம் இடம் 8ஆம் இடம் சம்பந்தப்பட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் என்னதான் ரிங்டோன் வச்சாலும் பிரச்சனை உருவாகும். சரி, அதான் அந்த ரிங்டோனை எப்படி வச்சுக்கிறது? முருகன் சம்பந்தப்பட்ட பாடல் அப்படிங்கிறதுல வந்து மந்திரங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை யூஸ் பண்ணிக்கிங்க. முருகன் சம்பந்தப்பட்ட மந்திரங்கள், பாடல்கள், உங்களுக்கு பிடிச்ச வரிகள் எதை வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் யோகமாக இருக்கிறவங்க வந்து ஒரு ரிங்டோனில் வந்து முருகன் பாடல் வைக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த பாடல் வந்து முழுமையாக அந்த பாடலை ஒழிச்சு முடிக்கிற வரை நீங்கள் வந்து கட் பண்ணக்கூடாது. ஏன்னா உங்கள் கருணாதன் யோக நிலையில் இருக்கிறார், கட் பண்ணக்கூடாது. அப்படியே அந்த பாட்டு ஃபுல்லாக முடிகிற வரை கேட்டுட்டு கடைசியில் எடுத்து ஹலோ அப்படின்னு பேசணும். அதே சமயத்தில் 6, 8 தொடர்பில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து பாடலை வந்து முழு பாடலை முழு மந்திரங்கள் எடுக்கிறீங்க, முழு பாடல் எடுக்கிறீங்க, அதை கட் பண்ணி நீங்கள் உங்களுக்கு வந்து ரிங்டோனாக வைக்கிறீங்க. அந்த ரிங்டோன் அப்படிங்கிறத வந்து பாடலை முழுமையாக அடிக்கிறதுக்கு முன்னாலே நீங்கள் செல்ஃபோன் எடுத்து பேசிடணும். அது முருகன் பாடல் சம்பந்தப்பட்ட முருகன் பாடல்கள், முருகன் மந்திரம் சம்பந்தப்பட்ட விஷயம் எதுவாக இருந்தாலும் சரி. சரி, மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறார், என்ன பண்ணுறது? அடிக்கடி நீங்கள் அந்த மாரகம்னா என்ன? மரணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நோக்கி நகர்றது தான் மாரகம்னு சொல்கிறோம், சரிங்களா? அப்போ இந்த அமைப்பில் உங்கள் கருணாதன் இருக்கும்போது நீங்கள் எப்படி அதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாடல் இன்னைக்கு வைக்கிறீங்க, ரிங்டோனாக வைக்கிறீங்க, நாளைக்கு ஒன்று அழிச்சிட்டு வேறு வச்சுருங்க. அதே பாடல் தொடர்ச்சியாக கேட்க வேண்டாம்.
அடிக்கடி. ஏன்னா மாரகம் அப்படிங்கிறது இறந்தது அழிஞ்சது கணக்கு தானே. அப்போ ஒரு ரிங்டோன் வைக்கிறீங்க, இன்றைக்கி ஒரு பாடல் வைக்கிறீங்க, முருகா என்று அழைக்கவான்னு ஒரு பாட்டு வைக்கிறீங்க, நாளைக்கு அந்த பாட்டை அப்படியே அழிச்சிட்டு அவன் ஆறுமுகம் இப்படி அந்த பாடலை வந்து நீங்கள் மாற்றிக்கிட்டே இருக்க வேண்டும். அதுதான் உங்களுக்கு யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அவரே வந்து பாதகாதிபதி சம்பந்தப்பட்டு நிற்கிறாருன்னு வைங்களேன். 6 8 பாதகம் மாரகம் சொல்லியாச்சு. பாதகம் சம்பந்தப்பட்டு நிற்கிறார் அப்படின்னாச்சுன்னா பாதகம்னா என்ன? கொடுத்து அதை ரெண்டாவது பிடுங்கிறது, அல்லது பிடுங்கிட்டு ரெண்டாவது கொடுக்கறது, இதுதான் பாதகம். அப்போ இந்த பாதகம் சம்பந்தப்பட்ட நிலையில் வந்து உங்கள் கருணாநிதி இருக்கிறா அப்படின்னாச்சுன்னா நீங்கள் எப்படி அதை அந்த ரிங்டோனை நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாடல் வைக்கிறீங்க, காலையில் ஒரு பாட்டு ரிங்டோன், சாயங்காலம் ஒரு பாட்டு ரிங்டோன், காலையில் அப்படி மாற்றி மாற்றி போயிட்டே இருக்கணும். ஒரே ரிங்டோன்லேயே நிற்கக்கூடாது. அப்போது 6 8 சம்மந்தப்பட்டிருக்கும்போது ஒரு ரிங்டோன் வைக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த ரிங்டோன் அந்த ஒரு முருகன் பாட்டு வைக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா பாடல் முடிகிறதுக்கு முன்னாலே கட் பண்ணி நீங்கள் பேசிடணும். பாடலை வந்து ஃபுல்லாக அடிக்கிட்டு விட்டக்கூடாது. அது 2 நேரம் 3 நேரம் ரிங்கி அடித்து ஃபுல்லாக அடிச்சதுன்னா என்ன ஆகுன்னா 6 8 பிரச்சனையாக வேலை செய்யும். கால் வந்த உடனே ரிங்டோன் வந்த உடனே அட்டன் பண்ணி பேசிடணும். இப்படி நீங்கள் வைக்கும்போது கண்டிப்பாக நல்ல மாற்றம் இருக்கும். அடியேன் உணர்ந்தது என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய கருணாநாதன் வந்து புதன் பகவான், சரிங்களா? நான் கருணாநாதன் சம்மந்தப்பட்ட தொழில் தான் செஞ்சுட்டு இருக்கிறேன். புதன் பகவான் சம்மந்தப்பட்ட தொழில் ஜோதிடம் சம்மந்தப்பட்டது. எனக்கு கருணாநாதனை வந்து 8ஆம் அதிபதி, அவனே லாபாதிபதி, குருவின் பார்வையில், சரிங்களா? 12ஆம் அதிபதி நட்சத்திர சாரம். நான் இதை எப்படி யூஸ் பண்ணுறேன்? ஒரு பெருமாள் பாட்டு, ஒரு அம்மன் பாட்டு, எந்த பாட்டு எனக்கு பிடிச்ச பாட்டு வைக்கிறேன்னா சரி, அந்த பாட்டை வந்து கட் பண்ணி வைப்பேன். அதே சமயத்தில் ரிங்டோன் அடித்த உடனே எடுத்துருவேன். இல்லை ரெண்டாவது நேரம் அடிக்குது, அப்புறம் ஒரு நேரம் அடித்து அந்த கட் ஆகிட்டு அப்படின்னா ரெண்டாவது நேரம் வந்து நான் கால் பண்ணுறதுக்கு முன்னால் அவங்க கால் பண்ணாங்கன்னா அந்த கால் கட் பண்ண அந்த கால் வந்து முழுசாக வரக்கு முன்னாலே எடுத்துருவேன். அப்படித்தான் எடுக்கணும், அப்போ தான் கரெக்டாக வரும். இதெல்லாம் உணர்ந்த விஷயத்தை தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இது பவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாலவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் நாகவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் கரணநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான். ராகு பகவான் வர்றாரு அப்படின்னாச்சுன்னா ராகு பகவானுக்கு உண்டான மந்திரங்கள் எப்படி எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பத்திர காளியம்மன், காளியம்மன் சம்பந்தப்பட்ட அமைப்பில் என்ன என்ன சாங்ஸ் இருக்குது, காளியம்மன் மந்திரங்கள், சரிங்களா? மந்திரங்கள் சம்பந்தப்பட்டது, காளியம்மன் பாடல் எடுக்கிறோம், அந்த பாடலில் வந்து என்னென்ன பாடல் வருதோ உங்கள் இஷ்டத்துக்கு, உங்கள் தேவைக்கு, உங்கள் மனசு போல் உங்களுக்கு வந்து என்ன என்ன சாங்ஸ் பிடிக்குதோ அதை அனைத்தையும் நீங்கள் ரிங்டோனாக வச்சுக்கலாம். இந்த ராகு பகவான் உங்கள் ஜாதகத்தில் வந்து 6ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அந்த காளியம்மன் பாடல், ராகு பகவான் சம்மந்தப்பட்ட மந்திரங்கள் பாடல் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் வந்து ஒரு பாடலை வந்து முழுமையாக எடுக்காமல் அந்த பாடல் அந்த மந்திரங்களை வந்து ஒரு மந்திரம் வருது அப்படின்னாச்சுன்னா ஓம் ராகு தேவாய நமக அப்படின்னு வருதுன்னா அப்படி கட் பண்ணி நீங்கள் வைக்கிறீங்க. அதை உங்களுக்கு நான் கால் பண்ணுறேன்னு வைங்களாம், அது அப்படியே ராகு பகவானே நமகன்னு சொல்லும்போது நமகன்னு வர்றதுக்கு முன்னால் நீங்கள் அந்த போன எடுத்து பேசிடணும். இது மந்திரங்கள் சம்மந்தப்பட்ட அமைப்புலையும் நீ அப்படி தான் எடுக்கணும். இதே காளியம்மன் சம்மந்தப்பட்ட பாடல் நீங்கள் எந்த பாடலாலும் வச்சுக்கோங்க, அது காளியம்மன் சம்மந்தப்பட்ட பாடல் என்ன பாடல் வச்சுட்டாலும் சரி உங்களுக்கு அது யோகத்தை மட்டுமே கொடுக்கும்.
அல்லது வெளிநாடுகளில் படங்கள் ஷூட்டிங் பண்ணி அங்கேருந்து ஒரு பாடல் இருக்குது, வெளிநாட்டில் சம்பந்தப்பட்ட பாடல்கள், அந்நிய மொழி பேசுகிற பாடல்கள், ஹிந்தி பாடல், மலை, இப்படி எந்த பாடலும் உங்களுக்கு பிடிச்ச பாடல்கள், சரிங்களா? இந்த மாதிரி ரிங்டோனாக நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது அதில் வந்து பார்த்தீங்கன்னா 6 8க்கு சொல்லியாச்சு. பாதகம் சம்பந்தப்பட்டிருக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் அடிக்கடி அந்த பாட்டை மாற்றிக்கிட்டே இருக்கணும். காலையில் ஒரு ரிங்டோன், சாயங்காலம் ஒரு ரிங்டோன், காலையில் ஒன்று, இப்படி மாற்றி போயிட்டே இருக்கணும். மாரகம் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னாச்சுன்னா ஒரு ரிங்டோன் நீங்கள் வைக்கிறீங்கன்னாச்சுன்னா கேட்டு அதை அழிச்சு விட்டு அடுத்த நாள் டவுன்லோட் பண்ணி மறுபடியும் வைங்க. மாரகம் சம்மந்தப்பட்டிருக்குது. 6 8 சம்மந்தப்பட்டால் இப்படி யோகமாக இருக்கிறவங்க வந்து ஓம் காளியம்மா ஓம் முத்தார தேவியே நமக அப்படின்னு சொல்லி ஒரு ரிங்டோன் வைக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த நமகன்னு சொல்லி முடிக்கிறவரை கட் பண்ணக்கூடாது. முழுமையாக அந்த மந்திரங்களை நீங்கள் கேட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் அந்த காலை அட்டன் பண்ணி நீங்கள் பேசணும். அப்படி பேசினால் மட்டும்தான் சரி. ஒருவேளை எடுக்க முடியலை, திருப்பி நீங்கள் கூப்பிட்டுருங்க. ஒரு நேரம் வந்து ரிங்டோன் அடிச்சுட்டு ஃபுல்லாக அடித்தாச்சு, எடுக்கலை, அடுத்து நீங்கள் உடனே வந்து அடுத்த கால் வரட்டுன்னு எதிர்பார்த்துட்டு இருந்துச்சு, அந்த கால் வந்தவொடனே கட் பண்ணி நீங்கள் பேசுகிறத விட நீங்களே கால் பண்ணி பேசுகிறீங்க, வேலை முடிஞ்சது. இப்படித்தான் நீங்கள் யோகமாக இருக்கிறவங்க இப்படி கும்பிடணும், யோகம் இல்லாதவங்க இப்படி கும்பிடுங்க. இப்படி நீங்கள் அந்த சாங் சம்மந்தப்பட்ட விஷயத்தை உங்கள் செல்ஃபோனில் வைக்கும்போது தான் அது உங்களுக்கு யோகமாக மாறும். எல்லாரும் வைக்கிற மாதிரி நீங்கள் வச்சிங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கருணாநாதன் வேலை செய்ய மாட்டார். இது ராகு பகவானுக்கு உண்டான காளியம்மனுக்கு உண்டான மந்திரங்கள். எந்த அமைப்பு எது வேணாலும் வச்சுக்கலாம், நீங்கள் சூப்பராக வேலை செய்யும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கௌளவம் கரணம். கௌளவம் கரணத்துக்கு அதிபதியும் சகுனி கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி பகவான். சனி பகவான் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து காவல் தெய்வங்கள், எல்லையோரமாக இருக்கிற காவல் தெய்வங்கள் கணக்கு வந்து எடுத்துக்கலாம் நீங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ருத்ர அவதாரத்தில் வர்ற கால பைரவர் சம்பந்தப்பட்ட சாங்ஸ், சனி பகவான் சம்பந்தப்பட்ட மந்திரங்கள், இதில் உங்களுக்கு என்னென்ன பிடிக்குதோ அதை பூதா நீங்கள் வச்சுக்கலாம். மந்திரங்களாகவே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மந்திரம் வருது, ஓம் ஓம் சனீஸ்வராய நமக வருதுன்னா அப்படியே நீங்கள் வச்சுக்கலாம், தப்பே கிடையாது. அதே யோகமாக இருக்கும்போது அந்த சாங்ஸ்லேருந்து ஒரு கால் வருது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் இடையில கட் பண்ணி பேசக்கூடாது. உங்களுக்கு அந்த கால் வந்து கட் ஆகிட்டுனா மறுபடியும் நீங்கள் கூப்பிடுங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் மறுபடியும் கூப்பிடும்போது கடைசி என்ட்ரன்ஸில் அந்த மந்திரங்கள் சொல்லி முடிக்க போகிற நேரத்தில் தான் நீங்கள் அட்டன் பண்ணி பேசணும். 6 8 தொடர்பு உள்ளே வந்துட்டா அந்த மந்திரங்கள் முழுமையாக வர்றதுக்கு முன்னாலே அந்த ரிங்டோன் அடித்து அதை கட் பண்ணுறதுக்கு முன்னால் அந்த மந்திரங்களை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாலே நீங்கள் வந்து அந்த ரிங்டோனை செல்ஃபோனை ஆன் பண்ணி பேசிக்கலாம். பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டிருக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வைக்கிற மாரகம் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னாச்சுன்னா தினசரி வைக்கிற ரிங்டோனை வந்து அழிச்சிட்டு வேறு ரிங்டோனுங்க, அப்புறம் அதே பழைய ரிங்டோன் நல்லா தானப்பா இருக்குது, அதே அப்போ அழிச்சோம் மறுபடியும் டவுன்லோட் பண்ணுங்க வைங்க. இப்படி இது மாரகம் சம்மந்தப்பட்டது. பாதகம் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னாச்சுன்னா நீங்கள் மாற்றிக்கிட்டே இருக்க வேண்டும். காலையில் ஒரு ரிங்டோன், சாயங்காலம் ஒன்று, சாயங்காலம் ஒன்று, காலையில் ஒன்று, இப்படி மாற்றி மாற்றி நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்கள் கருணாநாதன் எந்த இடத்துல இருந்தாலும் யோகத்தை செய்வார்.
நல்ல நிலைமையில இருக்கும்போது நீங்கள் அதை அந்த ரிங்டோன் வந்தோடனே என்ன பண்ணுவாங்கன்னா, கந்தா என்று அழைக்கவான்னு பாட்டு வரும். பாட்டு முடியிறதுக்கு மேலே அட்டன் பண்ணி ஹலோ நல்லா இருக்கீங்களா அப்படிம்பாங்க. அப்போ என்னாகும், அங்கே உங்கள் கருணாதன் அடி வாங்குறார். ஏன்னா அவர் யோக நிலையில் இருக்கிறார், அங்கே அடி வாங்குறார். அப்போ யோகம் செய்யாது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தைத்துளை கரணம். தைத்துளை கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டினா சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுக்கு உண்டான மந்திரங்கள். சுக்கிரனா என்ன? பெண் தெய்வங்கள். பெண் தெய்வங்களை வந்து காளியம்மன் சம்பந்தப்பட்ட அமைப்பை நீங்கள் எடுக்க வேண்டாம். கிராம தேவதைகள் என்று சொல்லக்கூடிய மாரியம்மன், மகாலட்சுமி அம்மன், இந்த மாதிரி தெய்வங்கள். சமயபுரம் மாரியம்மன், சரிங்களா, முத்தார் அம்மன், புண்ணியநல்லூர் மாரியம்மன், இப்படி காளியம்மன் சம்பந்தம் உள்ளே வராமல் வரணும். எல்லாம் அம்மனாகவே இருக்க வேண்டும். கிராம தேவதைகள் மாரியம்மா, செல்லாத்தா, செல்ல மாரியாத்தான வருதுலாம், இந்த மாதிரி சாங்ஸுகள். அடுத்து மகாலட்சுமி சம்பந்தப்பட்ட மந்திரங்கள், காளி மாரியம்மன் சம்பந்தப்பட்ட மந்திரங்கள், இப்படி நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அம்பாள் தெய்வங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் யோக நிலையில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அந்த மந்திரங்களை வந்து முழுமையாக கேட்குற வரை நீங்கள் வந்து அந்த ரிங்டோனை ஒழிக்க விட்டு அதுக்கப்புறம் அட்டன் பண்ணி பேசுங்க. 6 8 தொடர்பு இருக்கிறா, நீங்கள் எந்த மந்திரம் சம்மந்தப்பட்ட சாங்ஸ் வச்சுருக்கீங்களோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரிங்டோனை முழுசாக அடிக்கிறதுக்கு முன்னால் கட் பண்ணி அளவுன்னு பேசுகிறீங்க. சரி, எனக்கு யோகமாக தான் இருக்குது, ஒரு தடவை முழுசாக அடிச்சுட்டு அப்புறம் நான் கால் பண்ணி கேட்குறதா அப்படின்னு கேட்கக்கூடாது. கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ண வேண்டாம். அடுத்த கால் வரும்போது நீங்கள் கட் பண்ணி தான் பேசணும். வெயிட் பண்ணி பேசுங்க. இது 6 8 பாதகம் சம்பந்தப்பட்டிருக்குது. காலையில் ஒரு ரிங்டோன் வைங்க, காலை செல்லாத்தா மாரியாத்தான பாட்டை வைங்க, சாயந்தரம் வந்து மகாலட்சுமி தாயே நம்ம இப்படி மாற்றிக்கிட்டே இருங்க. இது பாதகம் மாரகத்துக்கு, சாரி பாதகத்துக்கு சிறப்பாக இருக்கும். மாரகம் சம்மந்தப்பட்டிருக்குன்னா நீங்கள் என்ன பாடல் கேட்குறீங்களோ அந்த பாடலை 2 நாள் 3 நாள் கேட்க ரிங்டோன் வைக்கிறீங்களோ வச்சுட்டு அதை அப்படியே அழிச்சு விட்டுட்டு, வேண்டாம் அழிச்சு விட்டுட்டு மறுபடியும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிங்க. இப்படி செய்யும்போது மிகப்பெரிய யோகம். கரணநாதன் எந்த நிலைமையில் இருந்தாலும் உங்களுக்கு யோகத்தை மட்டுமே கொடுப்பார். அடியேன் உணர்ந்தது எல்லாம் உணராத ஒரு விஷயத்தை என் தாய் எனக்குள், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்தி கொடுக்காத ஒரு விஷயத்தை நான் வந்து உங்களுக்கு வந்து பொது மேடையில் இந்த மீடியாவில் நான் பேசவே மாட்டேன். ஏன்னா ஒரு தவறு நடக்குன்னா அது எனக்கு மட்டும் இல்லை, என் தாய்க்கும் போய் சேரும். என் தாய்க்கு அந்த தவறு போய் சேரக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இருக்கிறேன். ஏன்னா கற்றுக் கொடுக்குற குரு எனக்கு அவ தான். இது தைத்துல கரணத்துக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கரசை கரணம். கரசை கரணத்துக்கு உங்களுக்கு வந்து கரணநாதன் யாருன்னு கேட்டீங்கன்னா சந்திர பகவான். சந்திரன் அப்படின்னாச்சுன்னா அம்பாள் தேவங்களை எடுத்துக்கோங்க. சுக்கிர பகவான் சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு என்ன சொல்லணும் அதே நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா சந்திரன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் தெய்வங்கள். இதில் வந்து சந்திரன் வந்து அம்பாள் தெய்வங்கள் சொல்கிறோன்னா அம்பாள் சம்பந்தப்பட்ட சாங்ஸு, மந்திரங்கள், இது எல்லாமே நீங்கள் வழக்கம் போல் நீங்கள் எப்பவும் போல் செஞ்சுக்கலாம். யோகமாக இருக்கும்பொழுது நான் சொன்ன அதே பாயிண்ட் தான்.
யோகமாக இருக்குது, கட் பண்ணக்கூடாது. அப்படியே முழுசாக அந்த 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 மாரியம்மன் சம்மந்தப்பட்ட மந்திரங்கள் ஃபுல்லாக வருது. கடைசியில் அட்டன் பண்ணி பேசணும். 6 8 போய் சந்திரன் நிற்கிறாரு. 6 8னா என்ன? லக்கணப்படி பார்த்தீங்கன்னா அவர் 6ஆம் அதிபதியோ 8ஆம் இடத்துல போய் நிற்கிறாரு. இல்லை அப்படின்னாச்சுன்னா நீங்கள் அந்த சாங் அந்த அந்த பாடல் முழுமையாக கேட்குறதுக்கு முன்னால் கட் பண்ணி யாரோ நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுருங்க. அதே பாதகத்தில் நிற்கிறார் அப்படின்னாச்சுன்னா காலையில் ஒரு சாங்ஸ் வைங்க, அழிச்சிருங்க, மாற்றிருங்க. இரவு நேரம் ஒரு சாங்ஸை வைங்க, அதை அப்படியே அடுத்த நாள் காலையில் அதை மாற்றிங்க. இப்படி தொடர்ச்சியாக மாற்றிக்கிட்டே வாங்க. மாரகம் சம்மந்தப்பட்டிருக்கும் போது அது என்ன சாங்ஸாக இருந்தாலும் சரி, அதை ஒரு நாள் ரெண்டு நாள் கேட்டுட்டு அழிச்சு விட்டுட்டு மறுபடியும் அதே சாங்ஸை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நமக்கு தேவையான 2 MB தானே வேஸ்ட் ஆகும், போயிட்டு போட்டுமே, உங்களுக்கு அது பரிகாரம் சக்ஸஸ் ஆகுதுல்ல, இப்படி எடுத்துக்கோங்க. யோகமாக இருக்கும்போது முழுமையாக கேட்க வேண்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கரசைக்கரணம் முடிஞ்சு வனிசைக்கரணம். வனிசைக்கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டால் சூரிய பகவான். சூரியன் அப்படின்னாலே சிவன் சம்பந்தப்பட்ட பாடல்கள், மந்திரங்கள். ஏன்னா சிவன் மந்திரங்கள் அப்படிங்கிறது ஒரு மந்திரம் மட்டும் இல்லை. ஓ நம சிவாயன்னு ஒரு மந்திரம் இருக்குது, சிவாய நமகன்னு ஒரு மந்திரம் இருக்குது, சரிங்களா? அப்புறம் திருச்சிற்றம்பலம், இப்படி ஏகப்பட்டது இருக்குது. அண்ணாமலையார் அப்படி இப்படி எல்லாமே சிவன் அம்சத்தில் வர அனைத்து வித சாங்ஸும் நீங்கள் எடுத்துக்கலாம். மந்திரமாக எடுத்துக்கலாம், சாங்ஸாகவும் எடுத்துக்கலாம், எப்படியும் உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் அந்த சூரிய பகவான் வந்து உங்கள் ஜாதகப்படி 6 8 தொடர்பில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா ஓம் நம சிவாய நமக அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னால் அந்த பாடலை கட் பண்ணி நீங்கள் ஹலோ அப்படின்னு கேட்டு பேசிக்கலாம். யோகமாக இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அந்த நம சிவாய அப்படிங்கிற மந்திரங்கள் ஃபுல்லாக முழுசாக உங்கள் காதில் ஒழிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் எடுக்கணும். பாதகமாக இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அந்த சாங்ஸை வந்து பாதகத்தில் போய் உட்காந்து அந்த சூரியன் வந்து பாதகாதிபதியாக இருக்கிறார். யாருக்கு நிற்பார்? துலாம் ராசி துலாம் லக்கணத்துக்கு அவர் பாதகாதிபதியாக வந்துடுவார். அப்போ துலாம் ராசி துலாம் லக்கணத்தில் உள்ளவங்களுக்கு வந்து சிவ வழிபாடு யோகத்தை கொடுக்கணும். ஏன்னா சிவன் கண்டிப்பாக தேவை. அப்போ சிவனை இப்படித்தான் நீங்கள் யூஸ் பண்ண முடியாத. பாதத்தில் நிற்கிறாரு, காலையில் ஒரு சாங்ஸ் வைங்க, வேண்டாம். இரவு ஒரு சாங்ஸை வைங்க, சரி இது வேண்டாம், அடுத்த மந்திரங்களை வைங்க. இப்படி மந்திரங்களை மாற்றி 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 நீங்கள் சொல்லும்போது காலப்போக்கில் நீங்கள் சொல்கிற நீங்கள் கேட்குற மந்திரம் எல்லாமே வந்து உயிர் பெற ஆரம்பிச்சிடும். இப்போ ஓம் நம சிவாய ஒரு மந்திரம் காலைல கேட்குறீங்க, சாயங்காலம் வந்து சிவாய நமகன்னு ஒரு பாட்டு வைக்கிறீங்க. இது அடுத்த நாள் காலையிலே மறுபடியும் நீங்கள் அதே சிவாய நம இப்படி மாறி மாறி வைக்கும்போது என்ன ஆகும்னா இந்த மந்திரங்களை நீங்களே சொல்கிறதுக்கு உண்டான சூழல் உருவாகிரும். அப்போ என்ன ஆகும், அங்கேயே வந்து இறைவன் வந்து உங்களுக்கு வந்து பாதகத்தை கட் பண்ணிவிட்டு யோகத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருவான். மாரகம் சம்மந்தப்பட்ட அப்படின்னாச்சுன்னா அந்த சாங்ஸை வந்து அழிச்சிருங்க. ஏன்னா மாரகமாக அழிகிறது, அழிச்சு விட்டுட்டு மறுபடியும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான், சிம்பிள். யோகமாக இருக்கிறவங்க ஒரு நாளும் அழிக்கக்கூடாது, அப்படி முழுசாக அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கணும். சரி, எனக்கு இந்த பாட்டு கேட்டு சலிச்சு போச்சு, வேறு பாட்டு வைக்கலாமா? வச்சுக்கோங்க. எந்த பாட்டு வச்சாலும் சரி பாடல் முழுமையாக வர வேண்டும். ஒரு மந்திரத்தை வைக்கிறீங்கன்னா மந்திரம் வந்து முழுமையாக வரணும். இடையில கட் பண்ணி அந்த பாட்டை நீங்கள் அந்த பாடலை வந்து நீங்கள் கட் பண்ண விடக்கூடாது, கட் பண்ணி கேட்கக்கூடாது. கடைசி என்ட்ரன்ஸ் தான் அட்டன் பண்ணணும். சரி, ஒருவேளை அந்த என்ட்ரன்ஸ் வரணும் கட் ஆகி போச்சு, என்ன பண்ணுறது? நீங்கள் கூப்பிடுங்க மறுபடியும், அவ்வளோதான்.
இது சூரியன் சம்பந்தப்பட்ட அமைப்பு, சூரியன் சம்பந்தப்பட்ட சாங்ஸ், சரிங்களா? சிவன் சம்பந்தப்பட்ட பாடல்கள், சூரியன் சம்பந்தப்பட்ட மந்திரங்கள், இது எதனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பத்திரை கரணம். பத்திரை கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கேது பகவான். கேது பகவான் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா மனித முகம் அல்லாத தெய்வங்கள், உடம்புல வந்து வாளோடு இருக்கும் தெய்வங்கள், இது அனைத்தும் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கேது பகவான் அம்சத்தில் வந்துடும், உங்கள் கரணமாக வந்துடும். விநாயகர், ஆஞ்சநேயர், பிரத்யங்கரா, சரிங்களா, வராகி, சரிங்களா, வராகி அம்மன், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நரசிம்மர் தெய்வங்கள், நரசிம்மர், அடுத்து வந்து வராகம் சம்பந்தப்பட்ட வராக பெருமாள், இப்படி இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மனித முகம் இல்லாமல் இருக்கிறது. இந்த தெய்வங்கள் அனைத்துமே உங்களுக்கு யோகம். அப்போ இதில் உள்ள அனைத்து மந்திரங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த மாதிரி மந்திரங்களும் யூஸ் பண்ணலாம்? இதில் சிம்பிளாக யோசிச்சு பாருங்கள். விநாயகர் மந்திரம் யூஸ் பண்ணலாம், அடுத்து வந்து ஆஞ்சநேயர் மந்திரம் யூஸ் பண்ணலாம், பிரத்யங்கரா மந்திரம் யூஸ் பண்ணலாம், வராகம் சம்பந்தப்பட்ட மந்திரம் யூஸ் பண்ணலாம், வராகி அம்மன் சம்பந்தப்பட்ட மந்திரம், இப்படி எந்தெந்த தெய்வம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை அனைத்தும் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். யோகமாக இருக்கும் பட்சத்தில் அந்த மந்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா யோகமாக இருக்குது அப்படின்னாச்சுன்னா ஆரம்பத்தில் ஒரு மந்திரத்தை கட் பண்ணி வைக்கிறீங்க, ஓம் கணேசாய நமக அப்படின்னு வைக்கிறீங்கன்னா அந்த கணேசாய நமக முடிஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் கால் அட்டன் பண்ணி பேசணும். ஆஞ்சநேயருக்கு வைக்கிறீங்க, ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு வைக்கிறீங்க, அவருடைய மந்திரமே அதுதான். அதை நீங்கள் வைக்கிறீங்கன்னு வைங்களா, அப்போ ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு ஒரு 4 தடவை வைக்கிற மாதிரி ஒரு மந்திரத்தை கட் பண்ணி நீங்கள் வச்சிட்டீங்க, ரிங்டோன் வச்சிட்டீங்க. நீங்கள் ஜெய் ஸ்ரீராம் கேட்டோன்னு டகார்னு அட்டன் பண்ணி அளவு அப்படின்னு பேசிடக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு யோகமாக இருக்குது. 4 மந்திரமும் 4 தடவை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் அதை அட்டன் பண்ணி பேசணும். அப்படி பேசும்போது அது யோகமாக வேலை செய்யும் பத்திரைக்கரணம். அதே சமயத்தில் 6 8 தொடர்பு இருக்குன்னாச்சுன்னா ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லி 4 மந்திரம் வர அவங்க கட் பண்ணி வச்சுருக்கீங்களா, அது 2 முடிஞ்சோம் அட்டன் பண்ணி பேசுகிறீங்க, வேலை முடிஞ்சு. ஏன் 6 8 மட்டும் நம்ம அப்படி சொல்கிறோம்னு கேட்டால், 6 8னா உடையிறது, உடைக்கிறது, உடைக்கப்படுறது, வெட்டுறது, துண்டு பண்ணுறது, அதை நீங்கள் அப்படியே செய்யுங்க, அவ்வளோதான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாதகம் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னாச்சுன்னா காலையில் வந்து கணேசன் பாட்டை வைங்க, விநாயகர் பாட்டு, சாயந்தரம் ஆச்சுன்னா அதை அழிச்சு விட்டுட்டு அப்படி ஆஞ்சநேயர் பாட்டை வைங்க, அடுத்த நாள் காலையில் பிரத்யங்கரா பாட்டு வைங்க, அதுக்கு அடுத்த நாள் வந்து வராகம் சம்மந்த பாட்டு, இப்படி பாடல்கள் மாற்றிக்கொண்டே வாருங்கள். பாதகம் எப்படின்னு கேட்டால் இதை செய்யவா அதை செய்யவான்னு குழப்பம் வருங்களா, இதுதான் அந்த பாதகம். இதை மாற்றிட்டே இருங்க, சூப்பராக இருக்கும். மாரகம் சம்மந்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நல்லா செக் பண்ணி பாருங்கள். மாரகம் சம்மந்தப்பட்டார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் அந்த சாங்ஸ் எந்த சாங்ஸை வச்சு நீங்கள் ரிங்டோன் வச்சுருக்கீங்களோ அதை அப்படியே அழிச்சு விட்டுட்டு மறுபடியும் நீங்கள் அதை கேட்கலாம். இப்படி மாற்றி மாற்றி செய்கிறது மாரகம். யோகமாக இருக்கிறவங்க ஒரு நாளும் அதை அழிக்கக்கூடாது, அப்படியே ரன்னிங்கை விட்டுறணும். முழுசாக வாடா வாங்கடா வாங்கடான்னு விட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அது யோகமாகவே செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சதுர்பாதம் கரணம். சதுர்பாதம் கரணத்திற்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் மந்திரம் சம்பந்தப்பட்ட பாடல் எல்லாமே நீங்கள் ரிங்டோனாக வச்சுக்கலாம். சூப்பர். மந்திரங்கள் வந்து எல்லாமே வச்சுக்கலாம். ஒரு பாட்டு கேட்கணும், இடையில ஒரு அடி நல்ல அடியாக வருது, கட் பண்ணி வச்சுக்கோங்க. முழுமையாக ஒரு மந்திரம் குரு பகவான் மந்திரம் வருது வச்சுக்கோங்க, தப்பு இல்லை. ஓம் குருவே நமக, ஓம் குரு பகவானே நமகன் வருதா வச்சுக்கோங்க, சிறப்பு.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச ஜீவ சமாதி சம்பந்தப்பட்ட மகான்கள் சம்பந்தப்பட்ட ராகவேந்திரர், சாய்பாபா, சரிங்களா, ஆதிசங்கரர், இப்படி உங்களுக்கு பிடிச்ச காஞ்சி மகா பெரியவர், எந்த எந்த மகான் உங்களுக்கு பிடிக்குமோ அதை அனைத்துமே நீங்கள் ரிங்டோனாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். மிகப்பெரிய யோகம். முதல்ல வந்து குரு பகவான் உங்கள் சதுர்பாதம் கரணத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து குரு பகவான் வந்து உங்களுக்கு கருணாக வர்றதுனால ஒரு குழந்தை சிரிக்கிற மாதிரி ஒரு விஷயம் வச்சாலே உங்களுக்கு யோகம். ரிங்டோனாக வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு குழந்தை சிரித்து கால் வந்தவொடனே ஒரு குழந்தை சிரிக்கிற மாதிரி அழகாக சிரிக்கிற மாதிரி வச்சிருக்கீங்க அப்படின்னாச்சுன்னா அதுவே ரிங்டோன் சூப்பராக இருக்கும். இதில் வந்து தெய்வத்துக்கு சம்மந்தப்படும் போது மந்திரங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதுலேயும் குருவின் மந்திரம். இப்போ குருன்னு தெய்வம், அதுலேயும் குரு அப்படிங்கிறது வந்து ஜீவசமாதி சம்மந்தப்பட்ட அமைப்பு தான். அப்போ குருனா என்ன? நீங்கள் இந்த மாதிரி தான் நீங்கள் போகணும். குருனா அப்போ நம்ம ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்கிறோம்ல, அந்த தெய்வம் சம்மந்தப்பட்ட மந்திரம் வைக்கலாமா, அது குரு தானே அப்படின்னா அது உங்களுக்கு வந்து தெய்வங்கள் சம்மந்தப்பட்ட அமைப்பு வந்து மாறி வேலை செய்யும். சரிங்களா? அப்போ வந்து சதுர்பாதம் கரணத்தில் பிறந்திருக்கீங்க, உங்கள் கருணாதனுக்கு உண்டான ஒரு குரு பகவான் சம்மந்தப்பட்ட மந்திரம் வச்சுருக்கீங்க, ஓம் காஞ்சி பெரியவாய நமக்கு அப்படின்னு வைக்கிறீங்க வைங்களா, அந்த அது யோகமாக இருக்கும் பட்சத்தில் அப்படியே முழுசாக விட்டுறணும். ரிங்டோனில் 6 8 தொடர்புக்கு அப்படின்னாச்சுன்னா அதை ரிங்டோன் முழுசாக அடிக்கிறதுக்கு முன்னால் கட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். பாதகம் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னாச்சுன்னா இன்றைக்கி காலையில் ஒரு பெரியவா சம்மந்தப்பட்ட ஒரு சாங்ஸ் வைக்கிறீங்க, இரவு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிசங்கர சம்மந்தப்பட்ட ஒரு சாங்ஸ் வைக்கிறீங்க, சரி அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ராகவேந்திர சம்மந்தப்பட்ட சாங்ஸ், இப்படி உங்களுக்கு எது எது உங்களுக்கு இஷ்டமாக இருக்கோ அதை மாற்றிக்கிட்டே இருக்கலாம். மாரகம் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னாச்சுன்னா இன்றைக்கி கேட்குற சாங்ஸை வந்து நாளைக்கு அதை அழிச்சு விட்டுட்டு மறுபடியும் தேவைப்படும் போது ரிங்டோன் நீங்கள் சேவ் பண்ணி வைங்க. இதுவே உங்களுக்கு யோகம். இது சதுர்பாதம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு. குறிப்பாக இதையும் தாண்டி எளிமையாக சொன்னால் அப்படின்னாச்சுன்னா ஒரு குழந்தை சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி வைங்க, அது உங்களுக்கு யோகமாக இருக்கும்போது சிறப்பாக வேலை செய்யும். அதே 6 8 சம்மந்தப்பட்டிருக்குன்னு வைங்களேன், அதே சிரிச்சிருக்கிற விஷயத்தை வந்து கட் பண்ணி ஆட் பண்ணி பேசிக்கிறது. அதே குழந்தை வந்து பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னாச்சுன்னா குழந்தை வந்து சிரிச்சுட்டு இருந்தாலும் இடையில ஒரு சின்ன ஒரு அழுக வர்ற மாதிரி இப்படி உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கலாம், யோகமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கிம் சுக்ரம் கரணம். கிம் சுக்ரம் கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன் பகவான். புதன் பகவான் அப்படின்னாலே பெருமாள் சம்பந்தப்பட்ட அம்சங்கள், கண்ணன் சம்பந்தப்பட்ட அம்சங்கள். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக நான் ரிங்டோனாக வைக்கிறேன்னு கேட்டிங்கன்னா ஆசைக்கு ஒரு ஆளாகினான் அப்படின்னு பாட்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த சினிமா பாட்டுலேருந்து வரும், கட் பண்ணி வச்சுருப்பேன். பாண்டவருக்கு போராடினார் அப்படி பண்ணி ஒரு 5-6 அடி வரும், இதை கட் பண்ணி வச்சுருப்பேன், ரிங்டோனுக்கு வைப்பேன், முழுசும் அப்படியே கேட்கும். நான் என்ன பண்ணுவேன், பாதியே கட் பண்ணிக்குவேன். தேவைப்படும் போது கால் வந்தால் கட் பண்ணி அளவுன்னு பேச ஆரம்பிச்சிருவேன். இது ஏன் நான் உங்களுக்கு இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கரணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் இப்படித்தான் இயக்க வேண்டும். அப்போ கண்ணன் சம்பந்தப்பட்ட பாட்டு, நாராயணன் சம்பந்தப்பட்ட பாட்டு, ரங்கநாதன் சம்பந்தப்பட்ட பாடல்கள், இப்படி புதனின் அம்சத்தில் உள்ள அனைத்து வகையான பாடல்களும் நீங்கள் கேட்கலாம், ரிங்டோனாக வச்சுக்கலாம் அப்படியே.
அதிலே யோகமாக இருக்கும்போது அந்த ரிங்டோனில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கண்ணன் சம்மந்தப்பட்ட இப்போ நாராயணன் ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்னு வருதுன்னாச்சுன்னா அதை முழுசாக அப்படியே விட்டுறணும் யோகமாக இருக்கும்போது. அதே வந்து 6 8 தொடர்பில் இருக்கும்போது அந்த அந்த மந்திரங்களை நீங்கள் முடிக்கிறதுக்கு முன்னால் நீங்கள் அட்டன் பண்ணி பேசிக்கிங்க. பாதகம் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னாச்சுன்னா இன்றைக்கி காலையில் கண்ணன் சம்மந்தப்பட்ட ரிங்டோன் வைங்க. நான் அன்றைக்கி சாயந்தரம் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ராமன் சம்மந்தப்பட்ட இதுக்குள்ளே வந்துடலாம். நீங்கள் ராமனும் அதே அம்சம் தானே, அதில் வந்துடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாராயணன் சம்மந்தப்பட்ட அமைப்புக்குள்ளே வந்துடலாம். இப்படி அந்த அம்சத்தில் உள்ள அனைத்து வகை விஷயத்தையும் நீங்கள் கையில் எடுத்துக்கலாம். மாரகம் சம்மந்தப்பட்டிருக்கும் போது இன்றைக்கி ஒரு சாங்ஸ் கேட்குறீங்க, ஒரு ரிங்டோன் வச்சுருக்கீங்க, இல்லை 2 நாள் தொடர்ச்சியாக கேட்குறோம், சரி இதை அழிச்சு விடுற வேண்டாம் வேறு வை, இப்படி 2 நாள் 3 நாள் கேட்டு அழிச்சு விட்டுட்டு வேறு திருப்பியும் நீங்கள் கேட்கணும்னு தோணும்போது அதே ரிங்டோன் வச்சுக்கலாம். கட் பண்ணி அதை வந்து அழிச்சு மறுபடியும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிங்க. இது அழிச்சதுக்கப்புறம் வந்து மாரகம் அப்படிங்கிறது உயிர் பெறும். 6 8 அப்படின்னாச்சுனாலே என்ன, உடைக்கிறது, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுறதுன்னு வைக்கலாம். அந்த இடத்துல வந்து நீங்கள் இது இப்படித்தான் யூஸ் பண்ண வேண்டும். ஏன்னா உங்கள் ஜாதகக்காரன் அப்படித்தான் இயங்குவார். புதன் சம்பந்தப்பட்ட மந்திரங்கள், பெருமாள் அம்சத்தில் உள்ள மந்திரங்கள், நாராயணன் சம்பந்தப்பட்டது, கண்ணன் கிருஷ்ணன் சொல்லக்கூடிய இது எல்லாமே. ஏன் ராமாயணத்தில் வந்து ஒரு காட்சி வருது, கிருஷ்ணன் ஒரு வார்த்தை பேசுகிற மாதிரி ஒரு வார்த்தை, அதே நீங்கள் ரிங்டோனாக வைக்கலாமே. ராமாயண காட்சியில் வர்ற வசனங்களையும் ரிங்டோனாக வைக்கலாம். மகாபாரதம் சம்பந்தப்பட்ட காட்சியிலையும் ரிங்டோனாக வைக்கலாம். கண்ணன் கிருஷ்ணன் சம்பந்தப்பட்ட தெய்வத்தின் சம்பந்தப்பட்ட மந்திரங்களையும் நீங்கள் ரிங்டோனாக வைக்கலாம். இப்படி நீங்கள் வைக்கும்போது மட்டும்தான் அது யோகமாக வேலை செய்யும். தொடர்ச்சியாக இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. வாழ்க்கையில் வந்து ஒரு விஷயத்தை வச்சு நம்ம சாதிக்க முடியாது. ஒரு போர் நடக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து பல ஆயிரம் அம்புகள் நீங்கள் விட வேண்டியிருக்கும். ஒரு அம்பில் வந்து ஒன்றும் சாதிக்க முடியாது. ஏன்னா மகாபாரத போரில் பார்க்குறோம்ல, ராமாயணத்தில் பார்க்குற ராமனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரக்கனை அழிக்கிறதுக்கு எத்தனை அம்பு விடுறாரு. ராமபாணம் அப்படிங்கிறது ஒரே அம்பு தான், சரிங்களா? அதையும் தாண்டி சக்தி அஸ்திரம், அந்த அஸ்திரம், இந்த அஸ்திரம், பிரமாஸ்திரம், எல்லா அஸ்திரமும் அவர் செமந்தானே வர்றாரு. ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவர் ஒவ்வொரு அம்பு விடும்போது தான் அந்த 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 போர் வந்து நிறைவு பெறுது. நம்ம ஒரே நாளில் வந்து நான் ரிங்டோன் மச்சா மட்டும் போதுமா ஜெயிச்சிருவேனா வாழ்க்கையில் அப்படின்னு கேட்டால், ரிங்டோன் அப்படிங்கிறது வந்து இது வாழ்க்கையில் ஒரு சின்ன அங்கம். அடுத்து உணவுகள், அடுத்து ராசிகள், இப்படி இருக்கலாம். இப்படி எல்லாத்தையும் தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு சேர நீங்கள் சேர்த்து நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா மாறி 2 4 ஆகி 6 8 12 இப்படி மாறி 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 உங்களுக்கு வரக்கூடிய லாபங்கள் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அடியேன் உணர்ந்த விஷயம், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்த விஷயம், உணர்த்திய விஷயம். எதுக்கு என் தாயை நான் அதிகமாக கொண்டு வரணும்னா கொண்டு வந்து தான் ஆகணும், காலத்தின் கட்டாயம். ஏன்னா அவளால் தான் நான், எனக்கு ஒன்றுமே கிடையாது. அப்போ இந்த இடத்துல வந்து நான் என் தாயை வந்து நான் பெருமையாக பேசி ஆக வேண்டும். ஏன்னா பெருமையாக பேசணும் அப்படிங்கிறக்காக பேசலை, உண்மை சத்தியமான தெய்வம் அது. இல்லைன்னா ஒன்றும் இல்லாத என்ன இந்த அளவுக்கு என் தாய் உருவாக்கியிருக்க மாட்டாங்க, சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மனால் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.